ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
நான்காம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஐந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஆறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஏழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
எட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பத்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
ப- பதினோராம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பனிரெண்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதிமூணாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினாலாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினைந்தாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினாறாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினேழாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
பதினெட்டாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
மூல கணபதியே சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.
சுவாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
கருப்பர் சாமியே சரணம் பொன்னையப்பா.
சாமி பொன்னையப்பா.
ஐயனே பொன்னையப்பா.